Hi students, welcome to our academy. நீங்க நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதிச்சுற்று அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பேட்சை GROUP 4, ஓகேங்களா, வர இருக்கக்கூடிய GROUP 4 தேர்வுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச். என்ன சார் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா, நீங்க நோட்டிஃபிகேஷன் வந்த புதுசுலேயே நீங்க போட்டிருக்கணுமே. நம்ம அகாடமியில தான் நிறைய டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி சர்க்கார் அப்புறம் வந்து காரன் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் போட்டோமே, FOREST படிக்கிறவங்க எல்லாருக்குமே, ரைட். அது வந்து ஃபுல்லா சிலபஸ் வைஸாவும் லாஸ்ட்டா கொடுத்துருப்போம். இது வந்து ஒரு எக்ஸாமுக்கு, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு, அது GROUP 4 மாதிரியான தேர்வை கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்ற அகாடமி நிறைய இடங்கள்ல ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு 5 ஃபுல் டெஸ்டோ ஒரு 10 ஃபுல் டெஸ்டோ அப்படிதான் கொடுத்துருப்போம். ஆனா நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 25 டெஸ்ட் மொத்தமா. அது 20 ஃபுல் டெஸ்ட், 5 ரிவிஷன் டெஸ்ட். அந்த 5 ரிவிஷன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் மாடல்லே இருக்கும். ஓகே, அப்ப நம்ம இந்த டெஸ்ட் பேட்சோடைய சிறப்பு அம்சம் அதான் சொல்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலா இந்த டெஸ்ட் பேட்சை நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய பார்ட் ஆஃப் இன்னொரு அகாடமியான யூடியூபான இன்னொரு அகாடமியான சென்னை IAS அகாடமியில நம்ம லான்ச் பண்ணிட்டோம். இப்போ நிறைய பேர் வந்து இதுல கேட்டிருந்தாங்க, இந்த நம்ம ஆல்ரெடி இந்த அகாடமி லிங்க் இருக்கிறதுனால முப்படையில இருந்து கேட்டதுனால நம்ம முப்படையில ஒரு இன்டிமேஷன் கொடுக்குறோம். ஆனா இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் திருப்பி சொல்றேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா இப்போ நீங்க ஜாயின் பண்றவங்களுக்கும் 3 விதமாக நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். அதையும் நான் எப்படிங்கிறது சொல்லிடுறேன். ஓகே, அதாவது இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணா பாருங்க. கொஸ்டின்ஸும் நான் எடுத்து வந்திருக்கேன். கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கிறது காமிச்சிடுறேன். நிறைய விஷயம் கவனிக்க வேண்டியது, வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேங்களா சொல்லிட்டு அப்ப இறுதி சுற்று அப்படிங்கிறது வந்து VAO GROUP 4 FOREST எக்ஸாம மோட்டிவா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு டெஸ்ட் பேட்ச், சரிங்களா? ரைட். அப்போ நான் திருப்பி சொல்றேன், இந்த டெஸ்ட் பேட்சை இதுதான் உங்களுடைய கடைசி சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி எழுதுங்க. கண்டிப்பா இந்த டெஸ்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா ஃபுல் டெஸ்டோடைய முக்கியத்துவம் லாஸ்ட் இயர்ல யாரெல்லாம் கிளியர் பண்ணி போனாங்களோ கிளியர் பண்ணவங்க கேட்டு பாருங்க. 2 மார்க் 1 மார்க் விட்டவங்க கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த ஃபுல் டெஸ்ட் விட்டதோடைய வலி. ஓகே, நான் சொன்னேன் ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் முடிஞ்சிருக்குது. ஓகே, 2 டெஸ்ட் கிட்ட முடிஞ்சிருக்குது. நான் எப்படிங்கிறத நான் சொல்றேன். ஓகேங்களா, அலகு வாரியான திருப்புதல் தேர்வு 5, முழு தேர்வு 20. ஓகே, மொத்தம் 25 டெஸ்ட் பைலிங்குலா கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. தேர்வு எப்படி எல்லாம் எழுதணும், எப்படி எல்லாம் இருக்க போகுதுங்கிற எல்லா விஷயத்தையும் நான் அந்த PDF கீழே கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ரைட். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்ஸோட சிறப்பம்சங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா GROUP 4 ஸ்டாண்டர்ட்ல GROUP 4 மாதிரியே கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா, நான் காமிக்கிறேன் லாஸ்டா GROUP 4 எப்படி கொஸ்டின்ஸ் இருக்குமோ அதே மாதிரியே வித் OMR எல்லாம் கொடுத்துறோம். அதே மாதிரி கொஸ்டின் செட்டர்ஸ் எல்லாருமே GROUP 4ல GROUP 4க்காக கொஸ்டின் செட் பண்றவங்க லெவலுக்கு நாங்க எடுத்துருக்கோம். ஓகேங்களா, அதுதான் சிறப்பு அம்சமேங்கிறது. ஓகேங்களா, ரைட்டா? ரைட். பாருங்க, GROUP 4 தரத்திலான கேள்வி ஒரிஜினல் வினாத்தாள் போல ஒவ்வொரு கேள்வியும் GROUP 4 தரத்தில் அமைந்திருக்கும். அனைத்து பாடங்களையும் படித்து தயார் நிலையில் இருக்கும் மாணவர்களுக்கான இந்த டெஸ்ட் பேட்ச் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 5 திருப்புதல் தேர்வுகள், 20 முழு மாதிரிக்கு அசல் வினாத்தாள், ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஓகேங்களா, 200 கேள்விகளாக நடைபெறும். தேர்வு எழுதுவதற்கான 4 வழிமுறைகள். ஓகே, ஒரிஜினல் வினாத்தாள்கள் OMR sheet விடைகளுடன் ஹார்ட் காப்பி தேர்வு நாள்களுக்கு முன்கூட்டியே கொரியர் மூலமாக தரப்படும். இது ஒன் வே, நல்லா கவனிச்சுக்கோங்க. 2 ஆப்ஷன் கொடுத்துருப்போம். கீழே நான் பர்ச்சேஸ் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல 2 ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். ஒன்னு வந்து ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருப்போம், இன்னொன்னு வந்து ஆஃப்லைன், அதுக்கு பிராக்கெட்லயே நம்ம ஹார்ட் காப்பி கொரியர் அப்படின்னு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இதுல ஆஃப்லைன் மூலம் அப்படின்னா நேரடியாக எங்களுடைய வேலூர் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய சென்னை IAS branch வந்து டைரக்டா வந்து எழுத விருப்பப்படுறவங்க எழுதிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல வீட்டுக்கே கொரியர், அதை கவனிச்சுக்கோங்க. மொத்தம் 25 டெஸ்டையும் வீட்டுக்கே கொரியர் மூலமாக hard copy, okay, original question மாதிரி வீட்டுக்கே hard copy, answer key, OMR, question paper எல்லாத்தையும் 2 செட் அப்படின்னா 3 செட் ஆஃப் கொஸ்டின் கொரியரா உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து சென்னை ஸ்கிரீன் மூலமா வீடியோ போட்டு ஒரு செட்டு ஃபர்ஸ்ட் பேஸ்க்கான கொரியர் எல்லாருடைய வீட்டுக்கு எழுதிட்டு எல்லாருமே எழுதிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 2 டெஸ்ட் எழுதி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ சீக்கிரமா அட்மிஷன் போடுறவங்களுக்கு உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொரியர் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்து சேர்ந்துரும். எவ்வளவு சீக்கிரம் அட்மிஷன் கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு சீக்கிரம் வந்துரும். ஓகேங்களா? ரைட். கொரியர் மூலமாக உங்கள் வீட்டிற்கே வந்து சேரும். பிடிஎஃப் வடிவில், சரி எனக்கு ஆஃப்லைன் வேணாம் சார், ஆன்லைன் நான் வந்து மொபைல் மூலமாவோ லேப்டாப்லயும் நான் தேர்வு எழுதிக்கிறேன் அப்படின்னா ஆன்லைன் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா இதோடைய அமௌண்ட் பாத்துட்டீங்கன்னா 550. நல்லா கவனிச்சுக்கோங்க, இதோடைய அமௌண்ட் வந்து 550 ரூபாய். ரொம்ப கம்மியான விலையில கொடுக்கும். யாருமே இந்த விலையில கொடுத்ததே கிடையாது. ஓகே, எங்கனாலும் சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. எங்களுக்கு ஒரு கொஸ்டின் போடுற செலவை விட கம்மியான லெவல் தான் இது. ஓகேங்களா? அடுத்து ஆன்லைன் மூலமா நான் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் இல்லைன்னா வந்து மெயில் அப்படி இல்லைன்னா நம்மளுடைய என்ன சொல்றது வெப் பேஜ்ல இருந்து டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இதோடைய விலை பாத்தீங்கன்னா 300 ருபீஸ், 300 ரூபாய். ஓகேங்களா? இதுதான் இந்த ரெண்டு கொடுக்கக்கூடிய ரேட். ஓகேங்களா? ரைட்டா? இது வந்து பிடிஎஃப் வடிவில மட்டும்தான் கொடுப்போம், சாஃப்ட் காப்பி கொடுத்தா ஹார்ட் காப்பி கிடையாது. ஓகேங்களா? கடைசி நேர திருப்புதலுக்கு எந்த இடையூறும் இல்லாம தேர்விற்கு பயிற்சி செய்ய நினைக்கும் மாணவர்கள் விடுதி வசதியுடன் உணவு வசதியுடன் வேலூர் திருச்சியிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்மளுடைய முப்படை அகாடமியில தங்கி படிப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம தந்துடுறோம். ஓகேங்களா? அடுத்து தங்கள் குறிப்பிட்ட தேதியில் வேலூர் திருச்சி அகாடமியில் நேரடியாக வந்து எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை திருப்பி சொல்றேன். ஓகேங்களா? என்கொயரி நம்பர், யாரும் ஒப்படை நம்பருக்கு என்கொயரி நம்பர் கால் பண்ண வேணாம். நான் உங்களுக்கு என்கொயரி நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி மேலும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ், இங்க பாருங்க, 9043211311 நம்பருக்கோ அப்படின்னா 411 நம்பருக்கோ நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி அப்படின்னா கால் பண்ணினாலும் சரி இதுக்குரிய டீடைல்ஸ் சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட்டா? ரைட்டு நான் இங்க கொடுத்துருக்கேன். ஆஃப்லைன் ஹார்ட் காப்பி 550, சாஃப்ட் காப்பி 300. சரிங்களா? ரைட், நான் டெஸ்ட் ஷெடியூல் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 5 ஃபர்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட். ஓகே, பழைய டேட் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டெஸ்ட் ஆரம்பிச்சு திருப்பியும் சொல்லிடுறேன். 6th 7thல இருந்து 50 கேள்வி, பாலிட்டி அரசியலமைப்பு, அதான் பாலிட்டியில இருந்து 75, ஆப்டிடியூட்ல இருந்து 75, 5 ரிவிஷன் டெஸ்ட், ஒவ்வொரு அலகு வைஸ் 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? Test 3 INM UNIT 9 9th Tamil, test 4 10th Tamil history யும் current அஃபேர்ஸும். ஓகேங்களா? அடுத்து test 5 11th 12th science economics. Okay, 200 question முடிஞ்சு போச்சா? டெஸ்ட் 6ல இருந்து அப்படியே வந்து ஃபுல் டெஸ்ட், ஃபுல்லா ஃபுல் டெஸ்ட் பாருங்க. டேட் எல்லாமே நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இரு, கண்டினியூஸா ஒவ்வொரு கொஸ்டினும் பிராக்டிஸ் பண்றேன், ஆன்சர் கீ பாக்குறேன், செக் பண்றேன், எவாலுவேட் பண்ணிக்கிறேன், நீயே செல்ஃப் எவாலுவேஷன். ஓகேங்களா? அப்படியே வரிசையா டெஸ்ட் 1 2 3 அப்படியே 20 ஃபுல் டெஸ்ட் மொத்தமா சேர்த்துட்டீங்கன்னா 25 டெஸ்ட் இருக்குது, 20 ஃபுல் டெஸ்ட். உங்களுடைய GROUP 4 எக்ஸாம் ஜூன் 9ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் நான் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீ வேற எந்த கமிட்மெண்ட்லையும் இருக்காம இதை மட்டுமே உன்னுடைய இலக்கா வச்சு பண்ணு. கம்பல்சரி GROUP 4 அடிச்சு பாஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? அந்த நம்பிக்கையோட இந்த இதை பண்ணு. ஓகேங்களா? ரைட். இப்போ நான் கொஸ்டின்ஸ் காமிச்சிடுறேன். கொஸ்டின்ஸ் நாங்க என்ன கொடுத்துருக்கோம், சும்மா வந்து சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்க வந்து அதை பண்ணாம இருக்க போறது கிடையாது. ஓகேங்களா? நம்மளுடைய சென்னை ஐஎஸ்ஐ பார்ட் ஆஃப் யூடியூப் சேனல்ல கூட பாருங்க. இது குறித்து நிறைய டீட்டெயிலான வீடியோ அடுத்தடுத்து நிறைய போட்டிருக்கிறோம். எங்களுடைய ப்ரெஸ்ல வந்து எப்படி கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்றாங்க, பார்சல் பண்ணதா இருக்கட்டும், கொஸ்டின் பிரிண்ட் ஓடுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் ஓஎம்ஆர் காமிச்சிருப்பாருங்க. ஓஎம்ஆர் TNPSCல விஏஓ ஃபார் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அதே மாதிரியான அசல் வினாத்தாள், சரி, அசல் ஓஎம்ஆர் திருப்பி சொல்லிட்டேன். சாதாரணமா எங்களுடைய அகாடமி நேம் மட்டும் போட்டு சாதாரண ஓஎம்ஆர் கொடுக்குற tnpsc அபிஷியல என்ன சைஸ்ல எப்படி வருமோ அதே ஓஎம்ஆர் கொடுத்துருக்கோம். பாருங்க, லெஃப்ட் சைடுல என்ன காலம் என்ன ஃபில் பண்ணணும், கவுண்டிங் போடணும். அதே மாதிரி ரைட் சைடுல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரிஜினல் ஓஎம்ஆர் பின்னாடி வித் இன்ஸ்ட்ரக்ஷனோட ஓஎம்ஆர் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் செட்டுல வந்து 25 ஓஎம்ஆர் நாங்க அனுப்பிடுவோம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து பாருங்க, அடுத்து இதெல்லாம் ஓஎம்ஆர் 25 ஓஎம்ஆர் அனுப்பிடுவோம். அடுத்து வந்து நான் கொஸ்டின்ஸ் காமிக்கிறேன். 5 ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் ரெடி ஆயிட்டு எங்களுக்கு பாதி பேருக்கு நான் சொல்லிட்டேன், ஃபீஸ் பே பண்ண எல்லாருக்கும் கொரியரே போயிடுச்சு. 5 ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? பாருங்க, ஒரிஜினல் கொஸ்டினுடைய ஃபீல் உங்களுக்கு இருக்கும் எழுதும் போதே. ஓகேங்களா? ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் எப்படி ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் இருக்குமோ அதே ஃபீல் பாருங்க. வித் சீலு முன்னாடி லாஸ்ட் பேஜ்ல tamil இங்கிலீஷ் இன்ஸ்ட்ரக்ஷன் வித் சீலோட நீ ஓபன் பண்ண கரெக்டா டைமிங் வச்சு ஆஃப்லைன் பசங்க உங்க வீட்டுல வச்சு நீயே ஒர்க் அவுட் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? ரைட். இப்போ நான் ஒரே ஒரு கொஸ்டின் ஓபன் பண்ண கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குங்கிறத மட்டும் நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? பாருங்க, TNPSCல ஒரு பேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சும்மா வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்ல ஒரே பேஜ்ல 10 கொஸ்டின் கொடுப்போம். அப்படிலாம் கொடுக்க போறது கிடையாது. ஒரே பேஜ்ல tnpsc 4 கொஸ்டின் அப்படிதான் இருக்கும். tamil தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா. அதே ஜிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜிஎஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில நேரத்துல ஒரே கொஸ்டின் தான் இருக்கும் ஃபுல் பேஜ்லயும். ஓகேங்களா? பாருங்க பாருங்க, பொறுத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாதி பேஜ் வந்து அந்த ஒரு கொஸ்டின் மட்டுமே இருக்கும். அந்த அளவுக்கு tnpsc ஸ்டாண்டர்ட்ல கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டின் முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ்ட் பேஜ்ல ஆன்சர் இருக்குல்ல, ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் தனியா நாங்க A4 ஷீட்ல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஆன்சர் கீயை தனியா A4 ஷீட்ல என்ன பண்ணிருக்கோம், இந்த மாதிரி வந்து ரிவிஷன் டெஸ்ட்க்கான ஆன்சர் கீ தனியா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ திரும்பி சொல்லிட்டேன், நீங்க அட்மிஷன் ஆன்லைன் ஆஃப்லைன் அட்மிஷன் போடுங்க. அட்மிஷன் ஆன்லைன்ல போட எனக்கு லிங்க் ஓபன் ஆகல, அட்மிஷன் மட்டும் பேமெண்ட் ஆகல அப்படிங்கிறவங்க இந்த 311 நம்பருக்கு எங்களுடைய ஜிபே நம்பர் சென்னை அகாடமி காமிக்கும். அந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணிடலாம்னா ஜிபே என்ன அமௌண்ட்டை சென்ட் பண்ணிட்டு உங்களுடைய ரிசிப்ட், உங்க மொபைல் நம்பர், அட்ரஸ் எல்லாத்தையும் எங்களுடைய வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி கொரியர் வந்து அனுப்பிடுவோம். ஓகே, திருப்பி சொல்றேன், நீங்க என்னைக்கு அனுப்புறீங்களோ அதுல இருந்து வித்தின் 4 days or 3 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர்ல வந்துடும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல வாய்ப்பா. இதுதான் என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து இறுதி சுற்றை பயன்படுத்தி இந்த டெஸ்ட் பேட்சை பயன்படுத்தி நீ GROUP 4 தேர்வை கிளியர் பண்ணிட்டேங்கிற சொல்ற அளவுக்கு கம்பல்சரி TEST BATCH இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியா ஒரு விஷயம் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? இதை இன்னும் வாங்காம இருக்கிறவங்க, ஓகேங்களா, ஆல்ரெடி பார்த்துருக்கோம், மேபி வாங்கியிருப்பீங்க. ஓகேங்களா? வாங்காத இருக்கிறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சொல்லுங்க. ஓகேங்களா? இது ஒரு வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. கீழே நான் பர்ச்சேஸ் லிங்க், இது ஒரு PDF லிங்கையும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? தாண்டி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்கொயரி நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.